Welcome to Chitra's Cooking Feast. இன்றைக்கி வீடியோவில் நல்ல மொறுமொறுப்பான medhu vada எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வடை செய்கிறதுக்கு நம்ம பருப்பு ஊற வச்சு அரைச்சி கஷ்டப்படாமல் ஒரு சில பொருட்களை வச்சு நம்ம ஒரு பத்தே நிமிஷத்தில் நம்ம இந்த வடையை ரெடி பண்ணிக்கலாம். நல்ல மொறுமொறுப்பாகவும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
இப்போ இந்த medhu vada நம்ம எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த வடை செய்கிறதுக்கு நான் தேவையான பொருட்களை எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அவல் எடுத்திருக்கேன், ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், சீரகம் எடுத்திருக்கேன்.
இப்போ ஒரு மிக்சிங் பவுல் எடுத்திருக்கேன். இதில் ஒரு கப் அளவுக்கு நான் அவல் எடுத்திருக்கேன். கெட்டியான அவல் தான் எடுத்திருக்கேன். இந்த வடை செய்கிறதுக்கு நீங்கள் சிகப்பு அவல் கூட யூஸ் பண்ணலாம். இப்போ ரெண்டு தடவை நம்ம தண்ணி விட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு தடவை அலசிட்டு நம்ம தண்ணியை வடிச்சிட்டு நல்ல தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுக்கலாம்.
அவல் ஊற வைக்கிறதுக்கு ஒரு அரை டம்ளர் மட்டும் நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். அதிகமான தண்ணி சேர்க்க வேண்டாம், அரை டம்ளர் மட்டும் போதும். இப்போ க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டும்.
இப்போ அவல் பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கு. தண்ணி சுத்தமாக இல்லை, எல்லாம் நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ நம்ம வந்து கை வச்சு நல்லா பிசைஞ்சிக்கலாம்.
அவலை நம்ம வந்து மிக்சியில் போட்டு அரைக்க தேவையில்லை. இது போல் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிசைஞ்சால் போதும், நல்லா மசிஞ்சிரும்.
இப்போ நல்லா ஓரளவுக்கு நான் பிசைஞ்சாச்சு. இப்போ இதில் வந்து நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவும் கடலை மாவும் சேர்க்கும் போது நமக்கு aval vada பார்த்திங்கன்னா இன்னும் கிறிஸ்பியாக இருக்கும்.
ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். கொத்தமல்லி கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு அஞ்சு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன்.
குழந்தைங்க சாப்பிட்றதா இருந்தால் பச்சை மிளகாய் ஸ்கிப் பண்ணிவிட்டு நீங்கள் மிளகாத்தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு கொஞ்சம் போல் மிளகு சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கை வச்சு ஒரு தடவை பிசைஞ்சிக்கலாம்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன்.
ஒரு கால் டம்ளர் அளவுக்கு மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
தண்ணி அதிகமாக சேர்க்காதீங்க. தண்ணி அதிகமாக சேர்க்கும் போது நமக்கு வடையில் பார்த்திங்கன்னா எண்ணெய் அதிகமாக குடிக்கும். கால் டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ மாவு பார்த்திங்கன்னா நமக்கு வடை தட்டி போடுற அளவுக்கு இருக்குது. இந்த பதத்தில் இருந்தால் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
கொஞ்சம் மாவு எடுத்து நம்ம ரவுண்ட் ஷேப்பாக உருட்டிட்டு நடுவில் ஓட்டை போட்டு நம்ம மெது வடைக்கெல்லாம் எப்படி தட்டுவோம் அதே போல் நீங்கள் தட்டி எடுத்துக்கோங்க. இப்போ எல்லாமே இதே போல் நம்ம வந்து செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம்.
கையில் இது போல் தட்டி எடுக்க வரலன்னா நீங்கள் ஒரு ஆயில் கவரோ இல்லைன்னா வாழையில இருந்ததுன்னா அதில் கொஞ்சம் எண்ணெய் தடவிட்டு நீங்கள் இதே போல் தட்டி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவுமே ரெடி பண்ணியாச்சு. இப்போ சூடான எண்ணெயில் நம்ம வந்து பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். எண்ணெய் நல்லா காஞ்சதும் நம்ம ஒவ்வொன்றா எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நம்ம இந்த வடை செய்கிறது ரொம்பவே ஈஸி. ஈவினிங்கில் ஏதாவது நம்ம சூடாக சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மெதுவடையை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம மாவு சேர்க்கும் போது எண்ணெய் பார்த்திங்கன்னா நல்லா சூடாக இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் லோ டு மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றி நல்லா ரெண்டு பக்கமும் கிறிஸ்பியாக வர அளவுக்கு நம்ம வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ medhu vada பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் வெந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. உளுந்தே இல்லாத medhu vada கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற லேட்டஸ்ட் வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thanks for வாட்சிங்.